அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு துன்பம் ஏற்படும் பொழுது என்ன துவா ஓதணும்னு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி எல்லா மனிதர்களும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில மனிதர்கள் இந்த துவாவை மௌத்துக்காக மட்டும்தான் ஓதணும், மற்ற எதுக்காகவும் ஓதக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த துவா எல்லாருக்குமே தெரியும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த துவாவை தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த துவா வந்து எல்லாத்துக்குமே ஓதலாம். துன்பம் ஏற்படுது, நமக்கு ஒரு கவலை, துன்பம், துக்கம் அந்த மாதிரி ஏற்படுதுன்னா எல்லாத்துக்குமே இந்த துவாவை ஓதலாமே வழிய சில மனிதர்கள் இதை மௌத்துக்காக மட்டும்தான் இந்த விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு துன்பத்தோட இன்பம் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்க தான் இந்த துவாவை அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லியிருக்கான். அதை வந்து கேளுங்க. அவர்களுக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பக்கூடியவர்கள் என்று கூறுவார்கள். இந்த துவாக்கு இதுதான் அர்த்தம். நம்ம அல்லாஹுக்கே உரியவர்கள், நம்ம அல்லாஹுக்கே உரியவர்கள், நம்ம அனைவருமே அல்லாட்ட தான் திரும்பி போவோம் அப்படின்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் அல் பக்கராவில் 156 வசனமாக இடம்பெற்றுள்ளது. இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கான். இது ஒரு மனிதர் துன்பப்பட்டப்ப இந்த துவாவை ஓதும் பொழுது அல்லாஹ் அதுக்கேற்ற ரிலீஃபை கொடுப்பான், நமக்கு மன அமைதியும் கிடைக்கும். நான் எப்படியா இருந்தாலும் இறைவன் நாட்டப்படி தான் நமக்கு எல்லாம் நடக்குது அப்படின்னு அல்லாஹ் நமக்கு தெம்பும் தைரியத்தையும் நமக்கு சொல்கிற ஒரு துவா தான் இது. ஆனால் சில மனிதர்கள் இதை மௌத்துக்கு மட்டும்தான் ஓதுவாங்க. அப்படியெல்லாம் எல்லா மக்களே அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஏதாவது கஷ்டம், துன்பம், துயரம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பக்கூடியவர்கள். இதுதான் இந்த துவாவுக்கு அர்த்தம். அதனால அர்த்தத்தை தெரிஞ்சு முடிஞ்ச அளவு இந்த துவாவை ஓத முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.